பட்டத்திரியின் நாராயணியம் அத்தியாயம் 9. பிரம்மதேவனின் தவம் படைப்பு. நாபிக்கமலம் அவதரித்த பிரம்மதேவா, நீ தாமரையின் மூலம் தோன்றியது சித்தித்தும் ஆராய்ந்தும் அறிந்தாயில்லை. கண்டறிந்திட நான்கு திசைகளை நோக்கியது வதனம். அக்கணமே விரிதாமரை என விழியட்டு நான்கு முகம் பெற்றாயல்லவா. பிரம்மனின் கண்கள் எதனையும் காணாது அசை தாமரை எனக் கண்டாலும் உன் திருமேனியை அதனுள் காணவில்லை. தனித்து தான் மட்டும் துணையின்றி இருப்பதாய் நான் யார் என்றும் அன்றனந்த தாமரை எங்கிருந்து எவ்வாறு மலர்ந்ததென்ன யோசனையே. எல்லையற்ற அறிவுடைய பிரம்மதேவன் யாண்டும் மலர்ந்த தாமரையில் ஆதி மூலமது அறிந்திட வேண்டி முடிவொன்று கண்டான். யோக அறிவு வழி தண்ணீர் வழி இறங்கிடினும் ஊனம் கவர் உன் திருமேனி காணவில்லை அல்லவா. தாமரை மலர் சகல துறைகளின் உள்வழி சென்றும் 100 ஆண்டுகள் தேடியும் எதையுமே அறிந்தாயில்லை. மீண்டும் வெளியே வந்து மலர் நடுவே இருக்கை பெற்று ஒரு மனநிலையில் அருள் நாடி தவமது துவங்கினாயல்லவா. தவமனின் கடும் தவமாய் பிரம்மன் 100 தேவ வருடம் தவம் தந்த அறிவினால் தெளிந்த மனம் பெற்றும் காணாவியப்புக்குண்டான ஆதிசேஷன் ஒரு பகுதி அதனால் உந்தன் பேரரில் திருவுருவு காண மகிழ்ந்தான் அல்லவா. குருவாயூரப்பா, வேத வெளியெல்லையற்ற புகழானவனே, லட்சுமி நாயகனே, என் விழிகளுக்கு நின் தரிசனம் புண்ணியம், உலகங்கள் படைப்பதற்கு அறிவும் செயலாற்றம் தருகவன பிரம்மன் வேண்டிய சகல குணதீதா என்னை காத்தருளவே. முடிவற்ற மூ உலகு படைப்பதில் திறனுடைவாய் என்றும் என் நேரமும் அதற்கான உதவி புரிவாய் எனவும் மென்மேலும் தவமதனை புரியவென்றும் தீவிரமானதாம் பக்தி என்னில் நிலை கட்டுமென பிரம்மனை மகிழ்வித்தாயல்லவா. கிடம் முன் சிரம் மகுடம் பின்னே கரங்களில் வளையல்கள், மார்பினில் முத்து மாலை, தோள்வளை ரத்தனப்பதிப்பு, இடுப்பினில் மேகலை, அழகு பொன்னாடை, கழுத்து சுடர்மிகு கௌஸ்துபம், அதிசய காயாம் பூமன்னா பிரம்மனுக்கு தரிசனம் தந்தாய். 100 ஆண்டு தவம் புரிந்து பிரம்மதேவன் அதி வளர்த்தவழியும் அறிவாற்றலில் அளவற்ற வீச்சும் பெற்று பிரளய காலம் தாமரை மலரானது நீரால் அசைந்தது மாற்றிட நின்னருள் சக்தியிலே அசையச் செய்த காற்றையும் நீரனைத்தையும் பருகினாயல்லவா. குருவாயூரப்பா, நின்னருள் பிரபாவரத்தால் பிரம்மதேவன் தாமரையினில் மூன்றுலகு படைத்தனன். அதனில் உயிர்ப்புடன் உயிர்கள் வெளிப்பட படைப்பு துவங்கிட அருள் தந்த மகேஸ்வரா, கடை கண்ணருளில் என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று. நாராயண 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 நாராயண.